ஹாய் மக்களே, தக்காளி சாதத்துக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாமா? தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர், பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா, அப்புறம் பட்டை கிராம்பு, சோம்பு இதெல்லாம் தேவையானது. சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக பட்டை கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணி பொரிய விட்டுக்கலாம். அடுத்தது வந்து பூண்டு இஞ்சி பேஸ்ட் வந்து ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு என்னோட அம்மா தான் செஞ்சாங்க. தக்காளி சாதம் யாருக்கு தான் பிடிக்காது அம்மா செஞ்சா சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ஒன்று. நாங்கள் வந்து நாலு தக்காளி சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா வணங்கட்டும். அப்புறம் வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணணும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அம்மா கொஞ்சம் கேசரி பவுடர் போட்டாங்க, கலர் காம்பினேஷன் வரணுன்ட்டு. அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ வந்துட்டு காய் எடுத்து வச்சிருக்கிறது எல்லா காயும் போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். வணங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம். அம்மா வந்து கொத்தமல்லி தழை, புதினா தழையெல்லாம் ஆட் பண்ணாங்க. இதில் வந்து சிக்கன் மசாலாவும் அண்ட் then mutton masala இது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா அம்மாவுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க செஞ்சால். அதனால் அவங்க ஆட் பண்ணிட்டாங்க. அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அம்மாவோட மனசு தாராளங்கிறனால தாராளமாக ரெண்டு ஸ்பூன் நெய் அள்ளி விட்டுட்டாங்க மக்களே. அவ்வளோதான். அப்புறம் வந்துட்டு இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்து நாலு டம்ளர் தண்ணி அம்மா ஊற்றிருக்காங்க. இப்போ எல்லாம் ஒன்றா கலக்கிட்டு உப்பு காரம் எல்லாமே போதுமான்னு சொல்லிட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாலு விசில் விட்டுட்டு நான் உங்ககிட்ட சாப்பாடு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவ்வளோதான் மக்களே, ஃபோர் விசில் வந்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாப்பாடு குழையவே இல்லை, எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.